நாட்டில் நாளை சுனாமி ஒத்திகை. மன்னர் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தை இடைநிறுத்த தீர்மானம். முன்னாள் பிரதமரின் சிரேஷ்ட ஆலோசகர் சரித ரத்வத்தை கைது. ஆம்பலங்குடி பகுதியில் துப்பாக்கி சூடு, சந்தேக நபர்கள் தப்பிச் சென்ற கார் மீட்பு. உலக சுனாமி விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு இலங்கையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 5 மாவட்டங்களில் நாளை இந்திய பெருங்கடல் சுனாமி தயார் நிலை ஒத்திகையை நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்திய பெருங்கடல் சுனாமி எச்சரிக்கை மையத்தின் கீழ் 28 நாடுகளை உள்ளடக்கிய பிராந்திய அமைப்பினால் இந்த ஒத்திகை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. யுனெஸ்கோவின் அதிகாரப்பூர்வ வழிகாட்டுதலின் கீழ் நடத்தப்படும் இந்த ஒத்திகையானது யாழ்ப்பாணம், காலி, மட்டக்களப்பு, களுத்துறை மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கிராம சேவகர் பிரிவுகள் நடாத்தப்பட உள்ளது. இந்த ஒத்திகையை உண்மையான சுனாமி அச்சுறுத்தல் என கருதி அச்சமடையவோ அல்லது தவறாக புரிந்து கொள்ளவோ வேண்டாம் என அனர்த்த முகாமைத்துவ நிலையம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. எதிர்வரும் காலங்களில் மன்னாரில் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதை இடைநிறுத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நாடளாவிய ரீதியில் மீள் புதுப்பிக்கப்படும் வளங்களின் விரிவாக்க திட்டத்துக்கு அமைய அதிகளவான காற்று ஆற்றல் வளம் கொண்ட பிரதேசமாக அடையாளம் காணப்பட்டுள்ள மன்னார் தீவில் 3 காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன. குறித்த கருத்திட்டங்களில் ஒரு கருத்திட்டமான தம்பபவனி காற்றாலை மின் உற்பத்தி நிலைய நடவடிக்கைகள் 2021ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஏனைய கருத்திட்டங்களான 20 மெகாவாட் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் 50 மெகாவாட் காற்றாலை மின் உற்பத்தி நடவடிக்கைகள் முறையே 2 தனியார் நிறுவனங்களால் 2025 டிசம்பர் மற்றும் 2026 டிசம்பர் மாதத்தில் ஆரம்பிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. பிரதேச மக்கள் சமர்ப்பித்துள்ள சுற்றாடல் மற்றும் சமூக பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு மன்னார் தீவு மக்களின் விருப்பமின்றி தொடர்ந்தும் குறித்த தீவில் காற்றாலை மின் உற்பத்தி கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டாம் என ஜனாதிபதியினால் ஏற்புடைய அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக வலுசக்தி அமைச்சரால் அமைச்சரவைக்கு தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதன்படி நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. முன்னாள் நிதியமைச்சின் செயலாளரும் முன்னாள் பிரதமரின் சிரேஷ்ட ஆலோசகருமான சரித ரத்வத்தே லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். 2015ஆம் ஆண்டில் அப்போதைய பிரதமரின் சிரேஷ்ட ஆலோசகராக செயற்பட்ட காலத்தில் எவ்வித தேவைப்பாடுகளுமின்றி தானியங்களை சேமித்து வைக்கும் தற்காலிக 50 களஞ்சிய சாலைகளை உருவாக்குவதற்கான பொருட்களை இறக்குமதி செய்தமை தொடர்பில் அவருக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அவர் இன்று காலை 8:25 மணியளவில் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அம்பலாங்கொடை நகரசபையின் பிரதான நூலகத்துக்கு முன்பாக துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று இன்று காலை பதிவாகியது. கார் ஒன்றில் பிரவேசித்த சிலர் இந்த துப்பாக்கி சூட்டை நடத்திவிட்டு தப்பி சென்றதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் சந்தேக நபர்கள் தப்பிச் சென்ற கார் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கரந்தெனிய எகடவில சந்தியில் கைவிடப்பட்ட நிலையில் குறித்த கார் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச்சூடு நடாத்திய சந்தேக நபர்கள் சம்பவத்தின் பின்னர் பெங்வெல எகொடவெல வழியாக பயணித்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். அம்பலாங்கொடை நகரசபையின் பிரதான நூலகத்துக்கு முன்பாக நடைபெற்ற துப்பாக்கி சூடு சம்பவத்தின் போது ஒருவர் காயமடைந்து பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். எனினும் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கான நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவர் மோதிர தேவாலய குழுவின் தலைவரான 56 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் 4 போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு பங்கு சந்தையின் அனைத்து பங்கு விலை சுட்டன் இன்று வரலாற்றில் மீண்டும் உச்சத்தை பதிவு செய்தது. அதன்படி அனைத்து பங்கு விலை சுட்டனும் இன்று காலை 23,000 புள்ளிகளை கடந்துள்ளது. இன்று காலை சுமார் 9:37 மணியளவில் அனைத்து பங்கு விலை சுட்டன் இந்த தனித்துவமான மைல்கல்லை எட்டியது. அந்த நேரத்தில் அனைத்து பங்கு விலை சுட்டன் 23,000.54 புள்ளிகளாக பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பூநகரி சங்குப்பிட்டி பாலத்தில் சடலமாக மீட்கப்பட்ட பெண் கொலை சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பிரதான சந்தேக நபர் கிளிநொச்சி மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த மாதம் 12ஆம் தேதி யாழ்ப்பாணம் பூநகரி வீதியில் 18வது மைல்கல் அருகில் பெண்ணொருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கடலுக்குள் வீசப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். சடலமாக மீட்கப்பட்டவர் காரைநகர் பகுதியைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தாயாரான 36 வயதான சுரேஷ்குமார் குலதீபா ஆவார். அதேவேளை பெண் கொலை சம்பவம் தொடர்பில் ஏற்கனவே யாழ்ப்பாணம் மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் உதவியாளரும் பூநகரி போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் குறித்த பெண் கொலை சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. வவுனியா செல்வதாக கணவரிடம் பெண் கூறிச் சென்ற நிலையில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.